சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு மறைச்சு வச்ச. அப்பனை வெட்டி சாச்சவனோட பொண்ணை கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறா என் புள்ள. இப்போ நான் சொல்லலைன்னா தப்பாயிடுண்டா. அப்போ கதிருக்கு அஞ்சு வயசு இருக்கும். டவுனுக்கு போயிட்டு வந்தோம்.
ஏ முருகேசன் தான் வரான்.
என்ன மச்சான் வண்டியை குறுக்க நிப்பாட்டுற?
ஏண்டா முருகா, உனக்கு பொண்டாட்டி கூட எல்லாம் கடகண்ணி எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு நேரம் இருக்கா?
ஆ
அண்ணே, அடுத்த வாரம் உங்க மச்சானுக்கு அஞ்சாவது கல்யாண நாள்.
மூணு நாலு அஞ்சு. ஆ ஆமா இல்ல ஆத்தா, கல்யாண நாளைக்கு மச்சான் உனக்கு என்ன வாங்கி கொடுத்தான்?
சேலை எடுத்து கொடுத்தாங்கண்ணா.
அப்படியா ஆத்தா, ரொம்ப சந்தோஷம் ஆத்தா. டேய் மச்சான், ஊரு ஊருன்னு ஊரு பயலுங்க பிரச்சனையா அலையாம அப்பப்ப கட்டினவளையும் புள்ளையும் கவனிச்சுக்கடா.
ஏன் நான் பாத்துக்கலனா தங்கச்சி குடும்பத்தை நீ பாத்துக்க மாட்டியா?
ஏ என் தங்கச்சி ராஜேஸ்வரியையும் என் மருமகன் கதிரையும் நான் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவேன்டா. என்ன மருமகனை நீங்க ஏரோப்ளேன் ஓட்டுவீங்கன்னு பார்த்தா இப்படி பணவுல காத்தாடிய சுத்திக்கிட்டு வர்றிய.
நான் பெருசானதும் ஏரோப்ளேன் ஓட்டுவேன்.
நீ யாரு? புலிக்குட்டிடா நீ. உனக்கு சொல்லவா வேணாம்? இந்த பாரு மாப்பிள, உங்க அப்பனை பார்த்து ஊர் பஞ்சாயத்து பண்ண கத்துக்காதீங்க. என்ன புரியுதா?
ம்
நீங்க படிச்சு பெரிய ஆளா வளர்ந்து என் மக மலர் வழிய நீங்க கட்டிக்கணும். என்ன சொல்றீங்க?
ம் கட்டிக்கிறேன்.
மாப்பிள்ளைய பாரு.
ஏன் மச்சான், இப்பெல்லாம் யாரும் பஞ்சாயத்து கேட்டு என்கிட்ட வர்றதே இல்லை. நேரா இவகிட்ட வந்து அத்தாச்சி அண்ணன் கிட்ட சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
என்ன பண்றதுன்னு, அடுத்தவங்களுக்கு பிரச்சனைன்னா பாத்துக்கிட்டா இருக்க முடியும்? ஏதாவது பண்ணி தானே ஆகணும்.
நல்லா வந்து வாச்ச தாய் இவனுக்கு. முருகா, நீ தங்கச்சி கொண்டே வீட்டில் விட்டு நீ கோயில் பக்கம் வந்துரு.
ஆ
நானும் இந்த மாட்டு கொஞ்சம் வைக்கல பிடிங்கி போட்டு கோயில் பக்கமா வந்துடுறேன். என்ன மருமகனே, காத்தாடியை சுத்த விடுங்க நல்லா. டாட்டா.
ஏறுமா.
ம்
என்ன
இருங்க கொஞ்சம். அண்ணே இந்தாங்க, இத என் மருமக மலர்விழிக்கு நான் கொடுத்தேன்னு சொல்லுங்க.
ஆ, என்ன தாய் இது?
பெருசா ஒண்ணும் இல்லைண்ணே, இனிப்பும் கொஞ்சம் முறுக்கும் வச்சிருக்கேன். ஆ, ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்திருக்கோம். அத்தாச்சி கிட்ட குழம்பு எதுவும் வைக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
சரி தாயி.
ஆ
மருமகனே போயிட்டு வரீங்களா? ஆ,
ஏறுமா.
ம்
டாட்டா. முருகா, தங்கச்சியை கொண்டே விட்டுட்டு கோயிலுக்கு வந்துடுறா.
ஆ சரிப்பா, நல்லா
மருமகனே பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ
வாங்க வாங்க.
பிடிச்சிக்கோடா.
வரேண்ணே.
ஆ
ஏ ராஜி, டவுனுக்கா போயிட்டு வாரியே?
ஆமாத்தா, அடுத்த வாரம் எங்களுக்கு கல்யாண நாள், அதான் டவுனுக்கு போய் சேலை வாங்கிட்டு வரோம்.
நீங்க நல்லா இருக்கணும். நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஆமாம் ஆமாம் போகிறேன்.
இவன்கிட்ட டீயை குடிக்கிறதோட சும்மா இருக்கலாம்.
நீ இப்படியே சொல்லு.
இன்னி தான்.
என் வீட்டு மாடு குடிக்கிற கழனி தண்ணியோட மோசமா இருக்கு.
ஆமா பெருசு. ஆமா.
டீயை குடிச்சிட்டு கிளம்ப மாட்டியா பெருசு?
ஏய் முருகன் வராப்புல.
வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா. அண்ணா இப்போ தான் போனேன்.
மணி, வீட்டுக்கு வரியா?
நீங்கள் டவுனுக்கு போய் தான் சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல் போகணுண்ணே.
ஓ, இந்தா இதை வச்சுக்கோ, ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
சரிங்கண்ணா, அடுத்த மாதம் கதிர் அத்ததும் கொடுத்துட்றேண்ணா.
ஆ, நீ கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போற வழியை பாரு.
சரிங்கண்ணா,
ஏறுமா.
கும்பிட்றேண்ணா.
வாங்க தாச்சி.
ம்
தாயி ராசி, வீட்டு பக்கம் போற வரவனுக்கெல்லாம் காப்பி கொடுக்காதம்மா.
ம்
எங்க நான் ஒருத்தன் டீ கடை வச்சிருக்கோம்ல, உன்னால ஏன் பொழப்பு ஊத்திர போல் இருக்க.
வீட்டுக்கு வரவங்கள சும்மா அனுப்ப முடியுமா? சரி விடுங்க, உங்க பாவம் எனக்கு எதுக்கு? இனிமே வர்றவங்களுக்கு மோர் மட்டும் கொடுத்து விடுறேன், சரிங்களா?
முதல்ல அதை செய்யாத்தா, நீ நல்லா இருப்ப.
ஆடா பாவி, அப்பப்ப எங்களுக்கு வாய்க்கு ருசியா நல்லா காப்பி தண்ணி கிடைச்சது, அதை இங்க எடுத்துட்டியா? இனிமே நீ குடுக்குற கழனி தண்ணி தான் எங்களுக்கு கதி.
சரிப்பா, வரம்பா.
சரிங்கண்ணா.
வா முருகா.
சரிங்கண்ணா.
ஏய் இருடா, முருகன் வராரு.
என்னடா விளையாடுறீங்களா?
ஆமாண்ணே.
பசங்களா எப்படி வாங்க வாங்கடா, கூப்பிடுறேன்ல. இந்த அப்படி இப்படி.
என்னதுக்கா?
ம்,
ஏய் மிட்டாய்டா.
இந்த உனக்கு வேணுமா?
கதிரே எங்களோட விளையாட வரியா? அப்பா நானும் போய் விளையாட போட்டா?
விளையாடுறா, விளையாண்டாதாட உடம்புக்கு நல்லது. ஆ ஓடு ஓடு ஓடு. ஆ
ஏய் கதிர் என்ன புறா பாப்பா. கதிர் என்ன புறா சொல்றேன்ல.
ஏய் பார்த்து விளையாடுங்க.
அண்ணா உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க.
ஜோ முட்டாப்பல, வீட்டுக்கு யாராவது வந்தா கூப்பிட்டு போய் திண்ணையில உட்கார வச்சு டீ தண்ணி கொடுப்பியா? அவங்கள வெளில நிக்க வச்சிருக்க. போயா. வாங்க வாங்க,
வணக்கம்.
வணக்கம்.
போமா, கதவு திற. வாங்க
ஆ வரோம். பத்ரி, ஃபைல் எடுத்துட்டு வா.
வாங்க, உள்ள உட்காந்து பேசலாம்.
இல்லை, காத்தோட்டமாக வெளியிலே உட்காந்து பேசலாமே.
அப்படியா? சரி வாங்க வாங்க, உட்காருங்க. ம், இதுக்கு முன்னால நாம சந்திச்சது இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு உங்களை யாருன்னு தெரியல. சொல்லுங்க, என்ன விஷயம்?
சொல்கிறேன். நான் சிதம்பரம், இது என் நண்பர் பத்ரி.
ஆ,
நாங்கள் மெட்ராஸ்லேருந்து வரோம் சார். உங்கள் ஊரில் ஃபேக்ட்ரி கிட்ட இடம் வாங்கி அதை கட்டுறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போது உங்கள் ஊர்க்காரங்க வந்து தடுத்துட்டாங்க. அந்த விஷயமா உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு தான் வந்தோம்.
ஓ, நீங்க தானா அது? இந்த பாருங்க, நாங்க பூமியை சாமியா கும்பிடுறவங்க. பூமி தான் எங்களுக்கு சாப்பாடு போடுற தாய். இது விவசாயம் பண்ணி பழைக்கிற ஊர். விளைச்சல நாங்க மட்டும் சாப்பிட்றது இல்லையே. அதான் கண்ணுக்கு தெரியாதவங்க சாப்பாட்டை கூட சேர்த்து தான் நாங்க உழைக்கிறோம். வெள்ளாம பண்ற மண்ணில் ஃபேக்டரியை கட்டி கழிவு நீர் மண்ணில் கலந்து நிலத்தை பாழடிக்க முடியாது சார். ஆ, அதான் தடுத்திருப்பாங்க. ஆ, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
<laughs> கிராமத்தில் இருக்கிறவங்களோட கள்ளங்கப்படம் இல்லாத மனசு சிட்டியில் இல்லைங்க.
நீங்க சொல்றது உண்மைதான். நானும் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான். சிட்டியில் இருந்தாலும் கிராமத்து பாரம்பரியம் எங்களுக்கு உண்டு. நாங்க கட்ட போறது கெமிக்கல் ஃபேக்டரி இல்லை, தவிட்டுல இருந்து எண்ணெய் எடுக்கிற ஃபேக்டரி. இதனால நிலத்துக்கு எந்த கெடுதலும் வராது. நீங்க நம்பலாம்.
உண்மையை சொல்லப்போனா விவசாய நேரம் போக மற்ற நேரத்தில் வேலை வாய்ப்பும் உங்கள் தவிட்டுக்கும் உமிக்கும் நல்ல விலையும் கிடைக்கும்.
ஐயா, நீங்க அவசரப்பட வேண்டாம்.
அப்படியா?
யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க.
விவசாயம் பண்ணுறதுக்கு வாய்ப்பும் இந்த வாழ்க்கை சூழலும் இல்லாமல் ஏங்கி வாழ்கிற ஆளுங்க நாங்கள். கண்டிப்பாக தப்பான வேலையை இந்த விவசாயம் எல்லாம் பண்ண மாட்டோம்.
மோர் எடுத்துக்கங்க.
இல்லைம்மா, வேண்டாம்மா.
பரவாயில்ல, எடுத்துக்கங்க.
பரவாயில்ல, எடுத்துக்கோங்க.
வாசனையே நல்லா இருக்கு. தாளிச்சிங்களாமா?
தாளிச்சா புளிப்பு தெரியாம நல்லா இருக்கும். நான் மோரை கடையறதில்ல. கடைஞ்சி வெண்ணெய் எடுத்துட்டா சாப்பிடறதுக்கு நல்லா இருக்காது.
ஆ, திவ்யமா இருக்கு தாயே. அவசரப்பட்டு போயிடாம காத்திருந்தது நல்லதா போயிடுச்சு சிதம்பரம்.
ஊருக்கு ஒரு நல்லதுன்னா முதல் ஆளா நான் தான் எல்லா உதவியும் பண்ணுவேன். அதே கெடுதலும் தெரிஞ்சா எதிர்க்கிற முதல் ஆளும் நானா தான் இருப்பேன்.
உங்க பேச்சு நிதானமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்க நல்லா விசாரிச்சு கெடுதல் இல்லைன்னு தெரிஞ்ச அப்புறம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
ம்
ஃபைலை கொடு. எங்கள் ஃபேக்டரியை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஃபைலில் இருக்குது.
ம்
நீங்கள் படித்து பார்த்துக்கலாம்.
சரி,
வெக்கத்தை விட்டு எப்படிடா கேட்கறதுன்னு நினைச்சேன், நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. மறக்க மாட்டேங்க. ரொம்ப நன்றிங்க.
எடுத்துக்கங்க.
டேய் வெக்கப்படாதடா, எடுத்துக்க.
தப்பாக எடுத்துக்காதீங்க, இவர் எப்பவுமே இப்படித்தான்.
இதுல என்னங்க தப்பு இருக்கு? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட கொடுத்து நாம பார்த்து சந்தோஷப்படுறத விட வேற என்ன சந்தோஷங்க இருக்கு? நீங்க பேசிட்டுருங்க, நான் சமைச்சிடுறேன். சாப்பிட்டுட்டே போலாம்.
ம் சரிடா.
இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக சாப்பிட்றோம்.
இருக்கட்டும், இருங்க. பத்து நிமிஷத்துல சமைச்சு முடிச்சிருவா.
சிதம்பரம், பத்து நிமிஷத்துல முடிஞ்சிடுமாண்டா.
<laughs> நல்ல சமையல்லாம் பத்து நிமிஷம் இல்லைங்க, பத்து நாள் கூட இவன் இங்கேயே கிடப்பான்.
நானும் எவ்வளவோ மோர் குடிச்சிருக்கேங்க. அப்படி என்ன பண்ணீங்க? அமிர்தங்க.
ஏழாம் பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சம் இஞ்சியும் ரெண்டு மூணு பூண்டு பல்லையும் தட்டி போட்டு தாளிச்சேன். அவ்வளோதான். நிஜமா நல்லா இருக்கா?
<laughs> என்ன கேள்விங்க, பாத்தீங்கல்ல?
ஆ, ரொம்ப நல்லதுங்க.
ஆ
நீங்கள் நல்லா விசாரிச்சுட்டு அப்புறம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேக்ட்ரி வேலையெல்லாம் ஆரம்பிச்சுக்கிறோம். நன்றிங்க. வரட்டுங்களா? வரேம்மா.
சரி,
வரேங்க.
ம் வாங்க.
அடுத்த முறை வெயிட் பண்ணி சாப்பிட்டு போகிற மாதிரியே வரோம்.
ம் நல்லதுங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆ ம்.
வரேங்க.
ஆ,
ம் அவங்க சொன்னதை பார்த்தா தப்பான வேலையா தெரியலீங்களே.
எனக்கும் அப்படிதாம்மா தெரியுது. அவங்களும் நல்லவங்களா இருக்கிறாங்க. விசாரிச்சுட்டு ஊருக்கும் மண்ணுக்கும் கெடுதல் இல்லைன்னா ஊரை கூப்பிட்டு பேசி ஃபேக்டரி கட்ட ஏற்பாடு பண்ணிட வேண்டியதுதான். படிச்ச ஆளுங்க சொன்னதும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமாங்க, மோர் கூட நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
என்னடி ஏ முகா,
என்ன சித்தப்பா?
என் மகன் கதிருக்கு கம்பு சுத்த கத்துக்குடு.
என்ன முருகு மாமா, நம்ம கதிர் கம்பத்துக்கு சுத்துவானா?
ஏய், இவன் யார்ரா? என் மவன்டா, வீரன்டா. நீ முதல்ல கம்பு சுத்த கத்துக்குடு, அவன் கத்துக்கிறானா இல்லையான்னு பாப்போம். என்ன கதிரு, போய் கம்பு கத்துக்கிறியா? போடா, போய் சுத்துடா, போடா, ஓடு ஓடு.
வாங்க மாப்பிள்ள.
டாய் டாய் அட்ரா.
ஏங்க, கதிரையும் உங்களை மாதிரி முரடனாக்கிடாதீங்க. அவன் உங்களை மாதிரி ஊருக்கு பஞ்சாயத்து பண்ண வேண்டாம், படிச்சு அரசாங்க வேலைக்கு போகணுங்க.
படிப்போ பஞ்சாயத்தோ நல்லவனா வாழணுமே, அதுக்கு தான் சிலம்பம் கத்துக்க சொன்னேன்.
என்னங்க அது புதுக்கதையா இருக்கு? நல்லவனா இருக்கிறதுக்கும் சிலம்பம் கத்துக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இத பாரு, கெட்டவனா இருந்தா புத்தியும் வசதியும் போதும். காசு கொடுத்தா ஆயிரம் ஆளுங்க வருவாங்க. கூலிக்கு ஆசைப்பட்டு சொல்றதையும் செய்வானுங்க. நல்லவனா இருக்க உடம்பு வேணும், தேவைப்படும் போது எதிரியை எதிர்த்தும் நிக்கணும். உடம்பு திடமா இருந்தாதான் மனசும் தைரியமா இருக்கும்.
அது சரி, பேசி உங்களை ஜெயிக்க முடியுமா? ஊருக்கு பஞ்சாயத்து பண்ற குடும்பமாச்சு.
ம் போடுற. ஆ, அப்படி சுத்து.
மச்சான், முருக மச்சான், அந்த மெட்ராஸ்காரனுங்க நம்ம ஊர் வயலுக்குள்ள பூமி பூஜை போட்டு ஃபேக்டரி வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஆ, என்னது வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்களா? என்ன மச்சான் சொல்ற?
ஆமாங்க மச்சான், நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீயே வந்து பாரேன்.
ஆமாண்ணே, பூஜை பண்ணிட்டு இருக்காங்கண்ணே. கேட்டா ரொம்ப திமிரா பேசுறாங்கண்ணே.
நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேனே.
பணக்காரங்கல்ல திமிரு அதிகமாக இருக்கும். நாம கிராமத்தாங்கல்ல, இவங்களால என்ன முடியும்னு நினைக்கிறாங்க போல.
சோமண்ண, மெட்ராஸ்காரங்க வீட்டுக்கு வந்தப்போ நல்லபடியா தானே பேசிட்டு போனாங்க.
அதான் அவங்களாம் வாக்கு சுத்தம் இல்லாதவங்க ஆத்தா. இல்லைன்னா சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு செய்வாங்களா?
ராஜி, நீ வீட்டுக்கு போ, நான் வரேன்.
ம்,
ஏய் நீ வா, வண்டியில ஏறு.
ஏங்க பார்க்க நல்லவங்களா தானே இருந்தாங்க, பார்த்து பிரச்சனை பண்ணாம பேசுங்க.
நானும் அப்படிதான் நினைச்சேன். நல்லத்தனமா பேசிட்டு செய்யறது தப்பா இருக்கே. சரி ராஜி, நீ வீட்டுக்கு போ.
ம்.
மாமா நாங்களும் வரோம் மாமா.
ஆஹா, நீங்களாம் வர வேண்டாம், பிரச்சனை ஆயிடும். இங்கேயே இருங்க. ஏறு, பின்னாடி வந்து சேருங்க.
இன்னைக்கு
அவனுங்களை இன்னைக்கு விடக்கூடாதுப்பா. வாங்கப்பா, போய் ஒரு கை பாத்துக்கலாம்.
சரியா வராது. முருகன் பேசுனா சரியா இருக்கும்.
தினம் பிரச்சனை அடிதடின்னு ராத்திரி பகல்னு போவாரு. அப்பெல்லாம் எனக்கு பயமே வந்ததில்ல. என்னமோ தெரியல, முத முறையா மனசுக்குள்ள பயம் வந்துச்சு. மெட்ராஸ்காரங்க நல்ல விதமா தானே பேசிட்டு போனாங்க, பின்ன எதுக்கு சொன்னதை செய்யாம ஏதோ செய்யறாங்கன்னு பயம் வந்துச்சு. பயந்தா மாதிரியா ஆயி போயிடுச்சு.
என்னம்மா நடந்துச்சு? நீங்க பயந்த மாதிரி நடந்துச்சுன்னா அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
அவர் வீட்டுக்கு வரும்போது சட்டை கிழிஞ்சிருந்தது. எப்படிப்பட்ட பஞ்சாயத்துலயும் அவர் மேல கை வைக்க பயப்படுவாங்க. கிழிஞ்ச சட்டையோட அவரை பார்த்ததும் நெஞ்சுக்குள்ள சுருக்குன்னு பயம் அதிகமாயிடுச்சு. அவர் எதுக்கும் பயப்பட மாட்டாரு. அவர் பயந்து நான் பார்த்தது எனக்கு பிரசவ வலி எடுக்கும்போது நான் ஆஸ்பத்திரியில சேர்ந்தப்பதான். அதுக்கு முன்னாலேயும் சரி, அதுக்கப்புறமும் சரி, அவர் பயந்து நான் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு அவர் முகமே சரியில்லை, கோவமா இருந்தாரு. என்னங்கன்னு கேட்டேன்.